வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஏக்கர் ஒரு அருமையான ஒரு பண்ணை நிலத்தை நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சர்வீஸ் இருக்குது, மூணு கிணறு இருக்குது. ஒரே சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டி, மகாபலிபுரம் அருகாமையில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறநூறு தென்னை மரம், ஒரு ஐம்பது மாமரம், ஒரு பத்து பலா மரம், அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வாழை மரம், அது மாதிரி சப்போட்டா, நெல்லி, கொய்யா அந்த மாதிரி எல்லாமே கலந்து வந்து ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வச்சுருக்காங்க. அதாவது ஏழு ஏக்கர் ஃபார்ம் லேண்டாகவும் மீதமுள்ள ஒரு அஞ்சு ஏக்கர் அக்ரிகல்ச்சராகவும் யூஸ் பண்ணுறாங்க. ப்ராப்பர்ட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடு இருக்குது, ப்ளஸ் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம பார்க்கலாம் எல்லாமே. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டியோட பேக் சைடில் வந்து உங்களுக்கு காமிச்சிட்றேன், ஃப்ரண்ட் சைடில் காமிக்கிறேன், மிடில் காமிச்சிட்டு ஃப்ரண்ட்டில் காமிக்கிறேன். ப்ராப்பர்ட்டியோட முழு அம்சம் இதுதான். சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. மொத்தம் பன்னெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, சிங்கிள் ஓனரோட ப்ராப்பர்ட்டி. மூணு கிணறு சர்வீஸ், ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, வீடு, ஸ்விம்மிங் பூல், கேட்டு, கார்டனு எல்லாமே இருக்குது. நல்லா தெரியுதா பாருங்கள். இதில் வந்து பாதி அக்ரிகல்ச்சராகவும் பாதி ஃபார்ம் லேண்டாகவும் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டேட் ஹைவே ஆன் ரோட்டில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ப்ராப்பர்ட்டிக்கு இதுதான் மெயின் கேட்டு. ரோடு காமிக்கிறேன் பாருங்கள். ப்ராப்பர்ட்டியோட ரோடு இதுதான். ஓகே, பக்காவான ப்ராப்பர்ட்டி, பக்காவான ஏரியா. ஓகே.